ஹாய், அதாவது ஒரு டெலிவரி தான் வந்திருக்கு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு daily use combo chappal order போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அது ரெண்டுமே குவாலிட்டி நல்லா இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டுட்டேன், அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் சரி ஓகே, நம்ம டெய்லி யூஸ்க்கு வேணாம், நம்ம எங்கேயாவது வெளில போனால் வந்தால் போட்டுக்கிற மாதிரி ஒன்று ஆர்டர் போடலான்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த செப்பல் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அதுதான் வந்து டெலிவரி ஆகிருக்கா. சரி ஓகே, அதை உங்கள்கிட்ட காமிச்சிடலான்னு தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த செப்பலை பொறுத்த வரையிலும் லுக் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு இந்த மாதிரியான மாடல் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் பார்த்தோன்னே அப்புறம் ரிவ்யூலாம் செக் பண்ணிவிட்டு ஆர்டர் போட்டுட்டேன். வந்துருச்சு, டெலிவரியும் ஆகிடுச்சு. பார்த்தோன்னே எனக்கு அது கையில் வச்சுருக்கும் போதே ஃபீல் ஆனிச்சு, நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், நான் இதுவரையிலும் ஹீல்ஸ்லாம் போட்டதே இல்லை, இந்த அளவுக்கு கூட ஹீல்ஸ் போட்டதில்லை. மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி தான் போடுவேன். இந்த தடவை கொஞ்சம் ஹீல் ஆர்டர் போட்டிருந்தேன். சரி ஓகே, கொஞ்சமாவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு இந்த மாடல் ரொம்ப பிடிச்சனால ஆர்டர் போட்டுட்டேன், ஹீல்லாம் கவனிக்கல. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது செப்பல் நல்லாவே இருந்தது, நல்லா குவாலிட்டியாக இருந்தது. இந்த கேப்லாம் இருக்கிறனால பார்த்துட்டிங்கன்னா, அந்த ஹோல்ஸ்லாம் இருக்கிறனால நம்மளுக்கு வேக்காத அந்த இடம் நல்லா கீழே பாதம் வைக்கிற இடத்துல நல்லா குஷன் மாதிரி இருந்தது, சாஃப்டாக இருந்தது. அடியில் நல்லா ரஃப் அண்ட் டஃப்பாக க்ரிப்பாக இருக்கிற மாதிரி எல்லாமே இருந்துச்சு. ஓவராலாக அந்த செப்பல் பார்க்குறதுக்கு சூப்பராகவும் இருந்துச்சு, லுக் வைஸ் ஓகேவாகவும் இருந்தது, குவாலிட்டி வைஸும் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். சரி ஓகே, நம்ம இதை வியர் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு போட்டால் என் சைஸ் வந்து 7 தான். ஸோ கரெக்டாக இருக்கும்னு தான் போட்டேன். ஆனால் கொஞ்சம் டைட்டாக இருந்தது. ஏன்னா இந்த செப்பலை அது அந்த போடுற இடத்துல கொஞ்சம் பெருசாக இருக்குது இல்லையா, வார் மாதிரி. ஸோ அது வந்து இன்னும் லூஸ் ஆகலை. ஒரு 2-3 டைம் போட்டோம்னா ஓகே ஆகிடும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப லூஸாகவும் போட்டோம்னா செப்பலை போட்டு நடக்க முடியாது. நம்ம நடந்தால் நம்மளுக்கு முன்னாடி செப்பல் போய் விழுவோம். ஸோ கொஞ்சம் ஃபிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு பார்த்தேன், ஓகே ஆகிடுச்சு. கரெக்டாக இருந்தது சைஸ். எனக்கு வந்து 7 தான் சைஸாக. ஸோ கரெக்டாக இருந்துச்சு, நல்லா க்ரிப்பாகவும் இருந்துச்சு. நடந்தும் பார்த்தேன், சூப்பராகவே இருந்துச்சு, நடக்கிறதுக்கும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப பெருசாக இந்த ஹீல் போட்டு கொஞ்சம் நடக்கிற மாதிரிலாம் ஒரு ஃபீல்லாம் இல்லை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தனால எனக்கு அதெல்லாம் எதுவும் அந்தளவுக்கு தெரிஞ்சிக்கல, ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த செப்பல் வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நான் லிங்க் வந்து வேணுமா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நடந்து பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி, ஹைட்டாக காட்டின மாதிரி ஃபீல் ஆனிச்சு. ஓவராலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ ஓகே, ஆர்டர் போட்டது ஒர்த்து தான் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ப்ரைஸ் வைஸும் ஓகே தான். ஸோ வேணுமா வாங்கிக்கோங்க, நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா, கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, அடுத்து வந்து சமைக்கலான்னு சொல்லி கிச்சனுக்குள்ளார என்ட்ரு ஆகிட்டேன். ரொம்பவே சிம்பிளான லன்ச் மெனு தான். அதாவது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஃபேவரட்டான கர்ட் ரைஸ் தான் பண்ண போகிறேன். அது சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எனக்கு வந்து இந்த தயிர் சாதத்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா டெய்லியும் கொடுத்தா கூட சாப்பிடுவேன். டெய்லி 3 நேரம் கொடுத்தாலும் அதை அசராமல் சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். அதாவது பச்சை மிளகா, இஞ்சி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடுசு பொடுசாக பார்த்துட்டிங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்படி நான் சேர்க்குறேன்னு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நான் ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு எடுக்கிறோம்ல அந்த ரைஸ் எடுக்கவே மாட்டேன். இன்றைக்கி தயிர் சாதம்னு நினச்சிட்டேன்னா அன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து பச்சரிசி தான் வேக வைப்பேன். ஏன்னா பச்சரிசியில் தயிர் சாதம் பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு அப்படி இருக்கும். வேணுமா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ நான் அந்த பச்சரிசியை தான் நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்து ஆற வச்சு அதை நல்லா இப்படி ஒரு குழிக்கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கிறேன். ஸோ மசிச்சு விட்டுட்டு இதோட வந்து பார்த்துட்டிங்கன்னா பால் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பால் தயிர் நம்ம எப்போ சாப்பிட போகிறதுங்கிறத பொறுத்து வந்து மாறுபடும். இப்போ காலையில் ரெடி பண்ணி மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு தயார் பண்ணி கொடுக்குறீங்கன்னா இப்போ 2 மடங்கு பால் 1 மடங்கு தயிர் அப்படிங்கிற மாதிரி சேர்த்து கொடுக்கணும். இல்லை லஞ்சுக்கு உடனே பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவரில் அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 2 மடங்கு தயிர் 1 மடங்கு பால் சேர்த்து செய்யணும். இதே செஞ்சு ஒரு 1 or 2 hours கழித்து சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா 1:1, அதாவது ஈக்குவல் ரேஷியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பால் தயிர் வந்து சேர்த்துக்கணும். ஸோ நான் இன்றைக்கி வந்து செஞ்சு ஒரு 1.5 ஹவர்ஸ் அந்த மாதிரி எடுத்து தான் சாப்பிட போகிறேன். ஸோ அதனால் நான் இன்றைக்கி ஈக்குவல் ரேஷியோவில் தான் பாலும் தயிரும் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இந்த பாலும் தயிரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படி ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆனால் சாதம் நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வெடிப்பு ஸ்மெல்லு அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கும். ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் சூடாக இருந்தால். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கி கர்ட் ரைஸ்ன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா காலையிலே கூட சாதத்தை செஞ்சு வச்சுக்கோங்க, அதுதான் பெட்டர். ஸோ இப்போ இதோட வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் கடுகு மட்டும் தாளித்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதோட விருப்பப்பட்டீங்கன்னா ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட அந்த கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பச்சையாக தான் சேர்த்துக்கிறேன். எதுவுமே தாளிப்போட சேர்த்து சேர்க்கல, வெறும் கடுகு மட்டும் தான் தாளித்து சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஃப்ரூட்ஸு, நீங்கள் பச்சை திராட்சை இல்லை கருப்பு திராட்சை, அதுக்கப்புறம் மாதுளம்பழம், இந்த மாதிரி எது வேணுமாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து என்கிட்ட அதெல்லாம் எதுவுமே இல்லை. சிம்பிளாக நான் ட்ரை கிரேப்ஸ் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா சேர்த்துக்கிறேன். ஸோ இதையும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்கும். இதோட வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா க்ரீமியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கும். நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே பண்ணல, பாலும் தயிரும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஸோ உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருந்தது. இந்த கர்ட் ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இப்போ என்ன கன்சிஸ்டன்சியில் செய்கிறீங்களோ அதே தான் கடைசி வரையிலும். இப்போ காலையில் செஞ்சு மதியம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த மதியம் லஞ்ச் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இதே கன்சிஸ்டன்சியில் தான் பார்த்துட்டிங்கன்னா இருக்கும். ஸோ நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நான் செய்கிற மெத்தட் மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி மாறவே மாறாது, கெட்டியாகவே ஆகாது. ஸோ இதோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய சைடிஷ் வச்சு சாப்பிட்லாம். பெஸ்ட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு, அப்புறம் இந்த கத்தரிக்காய், முருங்கைக்காய் ஃப்ரை, ஊறுகாய், இது மாதிரி நிறைய இருக்குது. இருந்தாலும் நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் ஃப்ரையும் மாங்காய் ஊறுகாயும் தான் பார்த்துட்டிங்கன்னா எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டையும் அந்த சாப்பாட்டோடு வச்சு சாப்பிடும்போது அப்படியே லபக் லபக்குன்னு உள்ளார போகுது. அது மெல்லணுன்னே எனக்கு வந்து தோணலை, அப்படியே டபக்குன்னு உள்ளார போயிடுச்சு. ஸோ தொண்டையில் வச்சோன்னே வலிக்கிட்டு போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. வேணுமா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே, பாய்.